வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நடந்த எள் ஏலத்தின் விலைப்பட்டியல். erode மாவட்டம் பவானி அருகே உள்ள மைலம்பாடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 16/07/2022 சனிக்கிழமை நடந்த எள் கொள்முதல் ஏலத்தில் 4,802 கிலோ எள் 5,22,941 ரூபாய்க்கு விற்பனையானது. சிகப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 96 ரூபாய் 99 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 108 ரூபாய் 89 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. வெள்ளை எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 110 ரூபாய் 92 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 123 ரூபாய் 99 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கருப்பு எள் தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் 92 ரூபாய் 12 காசுகள் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 116 ரூபாய் 39 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. இது போன்ற விவசாய பொருட்களின் விலை நிலவரங்களை உடனுக்குடன் பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.